அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, கற்பூரவள்ளி வாழைக்காய் இது. இந்த பழத்தை நம்ம வீட்டிலே வந்து எந்த ஒரு ரசாயன பொருளும் இல்லாமல் பழுக்க வைக்கிறது எப்படி, ஓகேங்களா? இது வந்து அப்படியே இந்த கவருக்குள்ளே போட போகிறோம். போட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கவர் போட்டு அப்படியே க்ளீன் 2 நாள் மூடி வச்சுன்னா சும்மா சூப்பராக கும்முன்னு பழுத்துருங்க. இதில் பழுக்க வைக்கிறது 2-3 விதமான ஐடியா இருக்குது. ஒன்று, இது போல் 2 பை 3 பை போட்டு நல்லா க்ளீனாக மூடி வச்சிட்டோம்னா பழுத்துடும். இன்னொன்று, அப்படியே க்ளீனாக ஒரு பாத்திரத்தை உள்ளே க்ளீனாக வச்சுட்டு ஒரு 3 வத்தி ஏற்றி உள்ளே வச்சுட்டு அப்படியே க்ளீனாக காற்று போகாம மூடி வச்சிடணும். அப்படி மூடி வச்சாலும் பழம் பழுக்கும். இல்லை நம்ம வீட்டில் வக்கீல் இருக்குங்களா, வக்கீல் போகிற உள்ளே வந்து நல்லா க்ளீனாக சுற்றி உள்ளே வச்சிட்டோம்னா அதுலேயும் பழுத்துரும். 3 விதமாக நம்ம பழுக்க வைக்கலாம். அதாவது எந்த மருந்து இல்லாமல் எந்த ரசாயன பொருள் இல்லாமல் நம்ம க்ளீனாக பழுக்க வைக்கிறது எப்படின்றது இப்போ நான் கவரில் போட்டுக்கிறேன். இப்போ கவரில் போட்டாச்சு. அப்படியே க்ளீனாக கவரை மூடிடலாம். கவர் க்ளீனாக மூடி வச்சு இதே இன்னொரு கவரில் போட்டுடலாம். இந்த கவருக்குள்ளே இருக்குது. இந்த கவர் அப்படியே க்ளீனாக மூடி போட்டு சுத்தமாக காற்று போக மூடி வச்சுன்னா சூப்பராக பழம் பழுத்துரும். பழுத்தோடனே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், ஓகேங்களா? அப்படியே க்ளீனாக மூடிடலாம். இப்போ பாருங்க, அப்படியே க்ளீனாக காற்று போக மூடியாச்சு. அப்படியே ஒரு பக்கம் வச்சுருங்க. 2 நாளாக க்ளீனாக பழுத்துரும். பழுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறது. ஓகே, கற்பூரவள்ளி வாழைக்காயை வந்து நல்லா கட்டி வச்சுருந்தோம். சும்மா 2 பை போட்டு சுற்றி வச்சுருக்கோம். இந்த மருந்து வந்து எதுவுமே சேர்க்கலைங்க, ரசாயன பொருள் எதுவுமே நம்ம சேர்க்க கிடையாது. அப்படியே ஒரு பையை எடுத்தோம், அதை ஒரு ஃபுல்லாக போட்டு பையில் போட்டு மடிச்சுட்டு இன்னொரு பை போட்டு வச்சுருக்கோம். நல்லா காய் ஊர்லேருந்து கொண்டு வந்தோம். எப்படி இருக்குன்றது இப்போ எடுத்து பார்க்கலாம். சூப்பராக பழுத்துருங்க. அப்படியே க்ளீனாக வெளியே எடுத்துடலாம் பார்த்து. இப்போ அந்த கற்பூரவள்ளி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அப்படியே வந்து ஒரு பை உள்ள போட்டு க்ளீனாக வச்சுட்டுங்க. 2 நாள் அப்படியே திறந்தே பார்க்கல. அப்படியே சூப்பராக அருமையாக பழுத்துருங்க. அதாவது சில இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் சில இடங்கள்ல பார்த்திங்கன்னா அந்த மருந்தெல்லாம் போட்டு பழுக்க வைப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சரியில்லாதது. நம்ம இதுவே நேச்சுரலாக நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தோம்னா ரொம்ப முத்தி போனதாக இருந்தால் அப்படியே வெளியிலே வச்சாலே அந்த வாழைப்பழம் வந்து நல்லா க்ளீனாக பழுத்துடும். கொஞ்சம் ஓரளவுக்கு முத்தாமதாக இருந்தால் இது போல் 2 பையை போட்டு அப்படியே க்ளீனாக சுற்றிட்டு அப்படியே பை உள்ள வச்சுட்டு 2 நாள் க்ளீனாக வச்சுட்டா போதுங்க. கட்ட கூட தேவையில்லைங்க. அப்படியே வச்சு மூடி வச்சுருந்தா ஒரு 2 நாள் பொறுத்து எடுத்தேன். பழம் எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க, ஓகேங்களா? உடம்புக்கு தேவையான சத்துக்களும் நிறைய இருக்குது. இந்த பெனிஃபிட்ஸு நன்மைகள் நிறைய இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக பழுத்துருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. அப்படியே சாப்பிட வேண்டியது. அப்போ சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் பழம் சாப்பிட்றதுக்கு. ஓகே, இதே போல் வாழைப்பழம் எதாக இருந்தாலும் நல்லா முத்துல் காயாக கட் பண்ணுங்கள். இது வந்து <clears throat> மழை டைமில் அப்படியே கொலை 2 கொலை சாஞ்சிருச்சு. அதுலேருந்து ஒரு கொலை பழம் இது, ஓகேங்களா? அது அப்படியே க்ளீனாக பார்த்தீங்கன்னா சூப்பராக பழுத்துருச்சு. பரவாயில்ல, நான் பழுக்காதுன்னு காய் மாதிரியே தெரியுது, பழுக்குமா பழுக்காதுன்னு நினச்சேன். சரி, இருந்தாலும் எதுக்கு டவுட்னு ஒரு பையில் போட்டு கட்டி வச்சு 2 நாள் சூப்பராக பழுத்துருச்சு. இதே போல் நீங்களும் வாழைக்காய் இருந்தால் மருந்தெல்லாம் போடாதீங்க.
மருந்து இதெல்லாம் எதுவும் போடாது. அப்படியே இது போல் பையில் போட்டு வச்சு பழுக வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்ல உடம்புக்கு. இதில் வந்து பெனிஃபிட்ஸ் நன்மைகள் ஏராளமாக இருக்குது. இந்த பழத்துடைய நன்மைகள் வந்து இது கூட சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன நன்மை இருக்குது அப்படின்றத நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? பழம் கலர் சூப்பராக வந்திருக்கு. ஃபஸ்ட்டில் பச்சை காயாக இருந்ததையும் நான் உங்களுக்கு வீடியோவில் முன்னாடி போடுறேன், அதையும் பாருங்கள். அதை பார்த்து இந்த பழம் வீடியோவும் பாருங்கள். பழம் வந்து பார்த்தா அருமையாக டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். உங்களுக்கு உரிச்சிடலாம் பழத்தை இப்போ. அவ்வளோதாங்க, பழம் உரிச்சாச்சு. சூப்பராக அருமையாக சாப்பிடலாம் இப்போ. செம்ம டேஸ்ட்டில் பெனிஃபிட்ஸ் ஹெல்த்தியோடு அப்படியே சாப்பிடலாம் இப்போ.